ஹலோ விவர்ஸ், எங்கள் ஊரில் மழை விட்டு 2 நாள் ஆச்சு. 2 நாளாக தண்ணியே ஊற்றலை. செடியெல்லாம் அப்படியே கம்முன்னு இருந்த மாதிரி இருக்குது. ஒரு இது ரெஸ்பான்ஸ் இல்லாமல் இருக்குது. அதுக்கு தான் இப்போ காய்கறி கழிவை நேற்று ஒரு வாரமாக என்ன செஞ்சு இதிலேயே ஊறுச்சு. இது வந்து மழை தண்ணி அது போட்டு நம்ம இதில் போட்டு வச்சுருந்தேன் காய்கறி குப்பைகளை. அது மழை பெஞ்சு மழை பெஞ்சு இவ்வளோ தண்ணி பெருகிருச்சு. அதை என்ன செய்ய போகிறேன், இப்போ வடிகட்டி எடுத்துக்க போகிறேன். இப்போ வடிகட்டி எடுத்துட்டு நம்ம ஸ்ப்ரே வச்சு என்ன செஞ்சிடலாம், செடிகளுக்கெல்லாம் நம்ம மேலே தொளிச்சு விட்டுறலாம். தொளிச்சு விட்டுட்டு கீழே அடியில் என்ன செய்யலாம், உரமாகவும் கொடுக்கலாம் தண்ணிக்கு. இந்த தண்ணி அவ்வளோ நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஏன்னா இதில் காய்கறி குப்பை நல்லா ஒரு வாரமாக தேங்காய், இது வாழைப்பழத்தோல், வெங்காயத்தோல், வெள்ளைப்பூடு தோல், இப்படி எல்லாமே நம்ம இதை வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால் சிறப்பாக இருக்கும். அது போக இங்கிட்டு இந்த தண்ணி வந்து அரிசி கழுவுன தண்ணி, பருப்பு கழுவுன தண்ணி, அந்த தண்ணியும் வச்சுருக்கேன். மாவுச்சட்டி கழுவுன தண்ணி. இதே என்ன செஞ்சிடும், நம்ம செடிகளுக்கு கொடுத்தோம். அதோட டீ வேஸ்ட்டு, டீ போடுவோம்ல, அந்த வேஸ்ட்டையும் என்ன செஞ்சுருக்கேன், வச்சுருக்கேன். அதையும் என்ன செஞ்சிருவோம், அப்படியே வடிகட்டிக்குவோம். வடிகட்டிக்கிட்டு அதையும் தண்ணி கலந்து கொஞ்சம் நம்ம செடிக்கு உள்ள அடியிலும் கொடுக்கலாம், மேலேயும் கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணி விட்டுடலாம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், 5 லிட்டர் கேனில் பாதி இது அந்த உரத்தை ஊற்றிருக்கேன். காய்கறி கழுவு வச்சது, அப்புறம் நம்ம மாவு கரைச்ச தண்ணி, பருப்பு கழுவுன தண்ணி, அரிசி கழுவு, அது கூட என்ன செய்யலாம், கூட நல்லா நிறையா தண்ணி நம்ம டேப்லேருந்து பாதி பிடிச்சிக்கிடலாம். 5 லிட்டரில் பாதி இது இது பண்ணியிருக்கேன், பாதி இதுக்கு இந்த தண்ணி பிடிக்கிறேன். பிடிச்சிட்டு நம்ம என்ன செஞ்சிடலாம், செடிகளுக்கு இதை மேலே இலை மேலேயும் தெளிச்சு விடலாம், கீழேயும் கொடுத்து விடலாம். இந்த செடியெல்லாம் அப்படியே என்ன செய்யுது, கம்முன்னு நிற்கிது. செவந்தி கண்ணெலாம் அன்றைக்கி ஊறினதுக்கப்புறம் தண்ணியே கொடுக்கல. இதில் ஒரு செவந்தி கன்று எனக்கு என்னன்னு தெரில, வாடிருச்சு, எதனாலன்னு தெரில. அப்படியே எல்லா செடிகளுக்கும் என்ன செஞ்சு விட்டுறலாம், நம்ம கொடுத்து விட்டுறலாம். கொடுத்தோன்னா சரி, செடி நல்லா சிறப்பாக இருக்கும். வெத்தலையெல்லாம் சூப்பராக வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இங்கிட்டு செவந்தி கன்று வச்சுருக்கேன். இலை மேலேயும் தெளிச்சு விட்டோம்னா சரி, நல்லா சிறப்பாக வரும். நீங்கள் இதை வந்து காய்கறி கழிவு எப்போயுமே தூக்கி கீழே போடாதீங்க. 2-3 நாளைக்கு என்ன செஞ்சுருங்க, நல்லா ஊற வச்சு வச்சுருங்க. ஊற வச்சா அதிலோட சத்தெல்லாம் என்ன செஞ்சிடும், அதில் இறங்கிரும். இறங்கிச்சுன்னா சரி, செடி நல்லா சிறப்பாக வரும். இதுக்கெலாம் நம்ம ஸ்ப்ரே பண்ண வேண்டியதில்லை. மண்ணில் வச்சுருக்க செடிக்கெலாம் என்ன செஞ்சிடலாம், அப்படியே அடியில் என்ன செஞ்சிடலாம், ஊற்றி விட்டுடலாம். தொட்டியில் இருக்கிறதுக்கு மட்டும் என்ன செஞ்சிடணும், நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டுறணும். இதில் ரெண்டு வெண்டைக்காய் நட்டு நட்டிருக்கேன்.
இது வந்து பீக்கங்காய், பாவக்காய். இந்த தொட்டியில் இருக்கிறதுக்கு மட்டும் என்ன செஞ்சிடலாம், நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டுருவோம். இங்கே பாருங்கள், ரெண்டு பாவக்காய் கிடக்கு, பெருசாகிடுச்சு பாருங்கள். தெரியுதான்னு பாருங்கள், எங்கே தெரிய மாட்டுக்கு. அந்த கிடக்கு பாருங்கள். இன்னொரு பாவக்காய் என்ன கிடக்கு பாருங்கள். செம்மையாக சூப்பராக வருது செடி எல்லாமேவும். நல்லா இப்போ தரையில் வச்சுருக்க செடிகளும் பார்த்தீங்கன்னாக்கும் நிறைய இப்போ பூ பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா பச பசேன்னு பார்க்கவே நமக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த தக்காளி பாருங்கள், பிடுங்கி போடுவோன்னு நினச்சேன்ல, இந்த தக்காளி பாருங்கள் பழுத்துருச்சு முடுக்கோண்டியாக இருக்கும்போதே. இப்போ கத்திரிக்காய் பழையபடி பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தான் செட்டாக இருக்குது மண்ணுக்கு. வந்தோடனே எல்லா இலையும் பழுத்து போச்சு. இந்த செடியில் இப்போ இலையெல்லாம் கட் பண்ணிட்டேன், அந்த செடியில் இலை கட் பண்ணலை. ஏன்னா நம்ம மாற்றி வைக்கும் போது அந்த வேர் விடும் போது பழைய இலையில என்ன செஞ்சிடும், பழுத்துரும். பழுத்துட்டு புது இலை தான் வரும். நம்ம என்ன செய்யணும், அதை பார்த்து பழைய இலையெல்லாம் என்ன செய்யணும், கட் பண்ணி விடணும். நான் எந்த செடியிலும் கட் பண்ணாமல் வச்சுருக்கேன். இந்த கொய்யா மரத்துக்கு வியூவர்ஸ், நான் இப்போ வந்ததுக்கப்புறமா பழைய சோறு தண்ணி, நம்ம அரிசி கழுவுன தண்ணி, இந்த சோறு வடிப்போம்ல வடித்த தண்ணி, அதையும் புளிக்க வச்சு ஊற்றி விட்டேன். ஊற்றி விட்டது பலனாக பாருங்கள், கரெக்டாக 2 வாரம் தான் ஆகுது. இங்கே பாருங்கள், எல்லாம் பூ வந்துருச்சு பாருங்கள். எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. இங்கே பாருங்கள், கொய்யா மரத்தில் பூ இருக்குது, தெரியுதா உங்களுக்கு? இந்த தெரியுது பாருங்கள். எனக்கே இதை பார்த்தோன்னே ஹாப்பி ஆயிடுச்சு. இன்னும் அடுத்து நம்ம என்ன செய்யலாம், கொய்யா பழமும் இந்த மரத்துலேருந்து பறிக்கலாம். ஏற்கனவே இந்த மரத்தை நான் மிஸ் பண்ணேன். இதுக்கு முன்னாடி இந்த வீட்டில் பெரிய மரம் இருந்துச்சு, நிறைய காய்கள் பறிப்போம். அதுக்கப்புறம் இந்த வீட்லேயும் அதேமாதிரி மரம் கிடச்சிருச்சு. ஹாப்பியாக இருக்குது. நம்ம இந்த வேஸ்ட் பண்ணுறதெல்லாம் இப்போ என்ன செய்கிறதில்ல, கீழே போடுறதில்ல. வடித்த தண்ணியெல்லாம் மாட்டுக்கு வைப்பேன். இங்கே மாடு வர்றது கிடையாது. அதனால் என்ன செஞ்சிடுறது, நம்ம இந்த மரத்துக்கே கொய்யா மரத்துக்கு அடியில் ஊற்றி விட்டுறது. தண்ணியுமே என்ன செய்கிறது, ஒரு குடம் 2 குடம் தண்ணி பிடிச்சி வந்து மரத்துக்கு அடியில் என்ன செஞ்சிடுறது, ஊற்றி விட்டுறது. அவங்க இந்த கல்லெல்லாம் போட்டே வச்சுருந்தாங்க. ஏன்னா வேர் ரொம்ப பரவக்கூடாதுன்னு இப்படி கல் போட்டு வச்சுட்டா ரொம்ப வேர் பரவாதான், அதுக்காக இப்படி போட்டு வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இது இந்த பீன்ஸுக்கு அப்படியே கொடி ஏற்றி விட்ருக்கேன். இந்த ஓரமாக நிப்பாட்டி இதில் ஒரு கம்பை வச்சு கட்டி இது அப்படியே இந்த பக்கமாக அப்படியே போகிற மாதிரி போச்சோம். இன்னும் கொஞ்சம் நீளம் இழுத்து மரத்துக்கு ஒரு கம்பை வச்சு கட்டிட்டோம்னா அது அப்படியே என்ன செஞ்சிடும், அப்படியே போயிடும். இந்த அதுக்குள்ளே நம்ம வச்சோன்னு என்ன செஞ்சோம், அதுவாகவே சுற்றிக்கிடுது.
இந்த 5 செடிகளுக்குமே அவ்வளோ ஒரு இதாக இருக்குது. இதுட்டு அதை பேசிகிட்டே இருந்தோம்னா சரி சீக்கிரம் காய்கள்லாம் வந்துடும். அதான் தினம் பார்த்துட்டு பூ வந்துட்டியா காய் வந்துட்டியான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். செடிகளுக்குமே உணர்ச்சிகள் உண்டு. அதனால் எந்த செடியுமே நம்ம வேஸ்ட்டுன்னு நினச்சி கிள்ளி தூக்கி போடவே கூடாது. இங்கே பாருங்கள் விவர்ஸ், மயில் மணிக்கத்தை மொத்தமாக எடுத்துட்டேன். சாஞ்சிட்டே இருந்துச்சுல, புதுசாக வரும்னு பார்த்தேன். அதே மாதிரி இங்கே பாருங்கள் எத்தனை கன்று வந்திருக்குன்னு பாருங்கள் மயில் மணிக்க செடி. இன்னும் நம்ம தனித்தனியாக எடுத்து நட்டோம்னா நிறைய மயில் மணிக்க செடி வந்துடும். அந்த விதை உடஞ்சி உடச்சி வெடிச்சு வெடிச்சு விழுந்து இவ்வளோ செடி வந்திருக்குது. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். அது பக்கத்துலேயே குட்டி குட்டியாக செடிகள் வந்திருக்குது. அது என்ன செடின்னு தெரில. முதல்ல ஏதாச்சும் விதையை ஊனியிருப்பேன், மறந்து போய் பிடுங்கி போட்டுருவேன். இந்த வட்டம் பிடுங்காமல் என்ன செடி வருதுன்னு பார்க்கணுன்னு வச்சுருக்கேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஜோதி ஃபார்மிங்கை. Thank you.